வணக்கம், நான் டாக்டர் வேல் நாராயணன். இன்றைக்கி நாம் மிக முக்கியமாக பாண்டியர்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல ஏன் இந்த மனுஷன் பாண்டியர்களை பற்றி இப்போ பேசிகிட்டு இருக்காரு, ஏன் இந்த மனுஷனுக்கு வேறு வேலை கிடையாதா அப்படின்னு நினைப்பீங்க. இந்த பாண்டியர்களை பற்றி பேசும்பொழுது நமது மரபு சம்பந்தப்பட்ட பல விஷயங்கள் நமக்கு உத்வேகமாக அமையும். நம்முடைய தனித்துவம், நம்முடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே. இதை நான் அடிக்கடி சொல்கிறேன். ஏன்னா வரலாறு இல்லாமல் நீங்கள் உலகியலில் நிமிர்ந்து நிற்க முடியாது. So you have to know your history to stand up on your backbones. So இந்த பாண்டியர்களை பற்றி பேசணும்னா பாண்டியர்கள் இந்தியா ஃபுல்லாக அரசாண்டிருக்காங்க. நீங்கள் வந்து இன்னும் மதுரையை வந்து தலைநகராக கொண்டு பாண்டியர்கள் ஆண்டு வந்தார்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே ஒழிய, பட் அவர்கள் ஒரு காலத்தில் மிக பரந்த நிலத்தை ஆண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். பண்டையர்கள் என்ற பெயர் தான் பாண்டியர்கள் என்று வரி மருவி வருகிறது. மிக பழமையானவர்கள். இந்தியாவிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் தமிழகத்தை ஆண்ட பாண்டியர்கள் மட்டுமல்லாது உச்சங்கி பாண்டியர்கள், அலூபா பாண்டியர்கள் அப்படின்னு கர்நாடகாவில் ஆண்டிருக்காங்க. இவங்க எல்லாரும் ஒரே குலம்தான். ஹொய்சாளர்கள்னு சொல்கிறாங்களே, அவங்களும் இவங்களும் ஒரே குலம் தான், ஒரே குலத்தில் தான் வருவாங்க. சந்திர குலம். ஸோ மீன் மட்டும் அவங்களுக்கு சின்னமாக இல்லை. மகாபாரத காலத்திலேயே பாண்டியர்கள் ஆண்டிருக்கிறார்கள். சாரங்கத்வஜ பாண்டியன், சாரங்கத்தை கொடியாக கொண்ட பாண்டியன், வில்லை கொடியாக கொண்ட பாண்டியன். அதுக்கப்புறம் மலையத்வஜ பாண்டியன், மலையை கொடியாக கொண்ட பாண்டியன். இவங்கெல்லாம் வந்து மகாபாரத காலத்தை சேர்ந்தவர்கள். மகாபாரத காலம்னா என்ன? ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு. ஸோ பாண்டியர்கள் தங்களுடைய கல்வெட்டுகளில் இந்த மகாபாரத போரை பற்றி குறிப்பிட்டு அதில் வெற்றி பெற்று நாங்கள் மீண்டவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதாவது பாண்டவர்கள் சார்பாக பாண்டியர்கள் போரிட்டார்கள். இந்த விஷயத்தை வியாசரும் தெளிவுபடுத்துகிறார். ஸோ பாண்டிய குலம் என்பது குறைந்தபட்சம் ஐயாயிரம் வருடம் பழமையானது. சரி, சைனாவில் கிடைச்ச தகவல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஹாங்டி, சோஹான் அப்படின்னு மூன்று இன்னொரு சேர வம்சத்தையும் சேர்த்து சொல்லும் பொழுது இந்த ஹாங்டி என்பது பாண்டி என்பதன் மறுவாக இருக்க வேண்டும் என்பது அறிஞர்கள் கருத்து. சோஹான் என்பது சோழரின் மறுவாக இருக்க வேண்டும். அப்போ அவங்களும் வந்து மூன்று குலத்தை ஆண்ட மூன்று மூவேந்தர்களை பற்றி கூறுகிறார்கள். யார்? சீனர்கள், பண்டைய சீனர்கள், பழைய சீனர்கள். ஸோ இந்த மூவேந்தர்கள் என்பது தமிழகம் மட்டுமல்லாது, பாரதம் மட்டுமல்லாது, சீனாவையும் ஆண்ட ஒரு பழமையான அரச குடியாக இருந்திருக்க வேண்டும் என்பதுதான் கணிப்பு.
இந்த முதல்வன், இந்த குடிக்கு முதல்வன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிசிவன். ஆதிசிவன் தான் முதல் பாண்டிய அரசாக அவர் அந்த அரசை தோற்றுவிக்கிறார். கடல் கொண்ட தமிழகத்தில் குமரி நாட்டில் அவர் இதை தோற்றுவிக்கிறார். முதல் பாண்டிய அரசனாக அமர்கிறார். ஆதிசிவன் தான் ஆதிசித்தர். வேதத்தை தமிழில் தந்தவர், இருக்கு வேதம் என்று தந்தவர். இந்த இருக்கு வேதம் தான் பிற்காலத்தில் வடமொழியில் ரிக்வேதம் என்று மாற்றப்பட்டது. அந்த இருக்கு வேதத்தை பின்பற்றியவர்கள் தான் இருக்கு வேளிர்கள். இவர்கள் தான் துவாரகையில் வாழ்ந்தாங்க. சிந்து சமவெளி என்பது வேளிர்களின் நாகரிகம். இந்த வேளிர்கள் தான் இருக்கு வேளிர்கள். சிவன் சொன்ன இருக்கு வேதத்தை பின்பற்றியவர்கள் இருக்கு வேளிர்கள். வேட்டலில் வேள்வியில் தோன்றியவர்கள் வேளிர்கள். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளியில் நிறைய வந்து வேள்வி யாகம் யஜ்ஞம் நடத்தியதற்கான சான்றுகள், வட்ட வடிவ அமைப்புகள் நிறைய கிடைச்சிருக்கு. ஸோ வேள்வி என்பது தமிழர்களுடையது, வேளிர்களுடையது. புரியுதுங்களா? இது வந்து ஆரியர்கள் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய அதில் கலப்பு இருக்குது. அது வந்து கதைகள், கற்பனைகள், நிறைய விஷயம் கலந்துருக்குது ஆரிய படையெடுப்புன்ற விஷயத்தில். உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதம் என்பது தமிழர்களுடையது. வேளிர்கள் வேட்டலில் வேள்வியில் வந்தவர்கள். ஆதி வேதமாகிய இருக்கு வேதத்தை கொடுத்தவர் முதல் பாண்டிய பேரரசன் ஆதிசிவன். அந்த இருக்கு வேதத்தை பின்பற்றியவர்கள் இருக்கு வேளிர்கள். இந்த வேளிர் குலம் தான் இந்தியா முழுக்க அரசாண்டிருக்கு. நான் சொல்வது பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு சென்ற யுகத்தில் அரசாண்டிருக்கிறது. இந்த பாண்டியர்கள் மகாபாரத காலம் மட்டுமல்ல, ராமாயண காலத்திலேயே ஆண்டிருக்கிறார்கள். சென்ற யுகத்தில், இந்த யுகம் கிடையாது. இந்த யுகம் அதாவது கலியுகம் ஆரம்பித்து ஒரு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு வருடம் ஆகிறது. அதுக்கு முன்பு இருந்தது துவாபர யுகம். அதுக்கு முன்னாடி இருந்தது இல்லைங்களா திரேதாயுகம். அந்த யுகத்திலேயே ஆண்டிருக்கிறார்கள். அதை பற்றி குறிப்புகள் வடமொழி ராமாயணத்தில் இருக்கின்றன. ஹனுமான் வந்து சீதையை தேடி செல்லும் பொழுது பாண்டியர்களின் கபாடபுரத்தை பொன்னாலும் ரத்தினத்தாலும் அலங்கரிக்கப்பட்டுள்ள பாண்டியர்களின் கபாடபுரத்தில் சென்று பார்ப்பாமா என்ற ஒரு என்ற ஆய்வு செய்கிறார். அப்போ அப்பயே பாண்டியர்கள் இருந்திருக்கிறார்கள். ராவணன் பாண்டியரிடம் தோற்று அவருடன் ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறான். ராவணன் பாண்டியர்கள்கிட்ட போர் புரியவில்லை. ஏன்னா பாண்டியர்கள் ராவணனை விட பலமானவர்களாக இருந்திருக்கிறார்கள். இதெல்லாம் இருக்குது.
இவ்வளோ விஷயம் இருக்கும்பொழுது நாம் பாண்டியர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டால் தான் நமக்கு சில விஷயங்கள், அடிப்படை விஷயங்கள் புரிய வரும். பிற்காலத்தில் மார்க்கோ போலோ பாண்டிய நாட்டுக்கு வரும்பொழுது அங்கே கடற்கரையில் பாண்டிய மன்னன் அமர்ந்திருப்பதை பார்க்கிறார். அவன் எப்படி இருக்கான்னா, தலையில் மகுடம் கிடையாது. அவன் கழுத்தில் இருக்கிற முத்துமணி மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு வேனிஸ் நகரத்தையே வாங்கலாம்ன்ற அளவுக்கு இருக்குது. அதை பார்க்குறாரு. இவர் யாருன்னு கேட்குறாரு. இவர் தாங்க பாண்டிய மன்னன். அவருமான்னு பார்த்தீங்கன்னா சமணமிட்டு உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய மீனவர்களிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். பக்கத்தில் ரெண்டு பேர் காவலுக்கு நிற்கிறாங்க. இப்பேற்பட்ட மன்னன் இவ்வளோ சிம்பிளாக உட்காந்துட்டு பேசுகிறான்னு பார்த்து அதிர்ச்சி அடைகிறார் அவர். அவர் இன்னொரு தரவு என்ன கொடுக்குறாருன்னா, அங்கே இருப்பவர்கள் மிகுந்த கருத்த நிறத்தில் இருந்தார்கள். அவர்கள் எந்த அளவுக்கு கருப்பாக இருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவர்கள் சான்றோர்கள் என்றும் உயர்குலம் என்றும் அழைக்கப்பட்டார்கள். வெள்ளை நிறத்தவர்களை அவர்கள் தீய சக்தியாக பார்த்தார்கள், ஒதுக்கினார்கள்னு சொல்கிறார். ஒன்றும் இல்லை, ஒரு எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான். எதனால் அப்படி பார்த்துருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சபூத சக்திகள் அதிகமாக இருந்தால் தோல் கருத்துடும். பஞ்சபூத சக்திகளை அதிகமாக வாங்கி உடல் முழுவதும் பரப்பும் திறம் என்பது கருத்த தோலுக்கு தான் உண்டு. இது ஒரு பேசிக் ஃபேக்ட். இது இந்த மெலனின் யாருக்கு அதிகமாக இருக்குதோ அவர்களுக்கு தான் அந்த பீனியல் சுரப்பி அதிகமாக தூண்டப்படும். அப்போ பூர்வக்குடிகளுக்கு தான் ஈஸியாக தவம், தியானம், ஞானம் எல்லாம் வரும். அது அவர்களுடைய சொத்தாகத்தான் இருந்தது. இந்த மாதிரி ரகசியங்கள்லாம் பாண்டியர்களுடைய விஷயத்தை எடுத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வரும். இது மட்டுமல்ல, உணவு, பழக்க வழக்கம் எல்லாமே வெளியே வரும். அதனால தான் இந்த பாண்டியர்களை பற்றி நான் கொஞ்சம் விரிவாக பேசலான்னு இருக்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியர்கள் ராமாயண காலம் தொட்டே இருந்து வந்திருக்கிறார்கள். பண்டு என்ற பெயரில் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். கிங் சாலமன் அப்படின்னு இருந்தார் இல்லைங்களா, இஸ்ரேல் பேலஸ்டீன் ஏரியாவில். அவர் வந்து பண்ட் என்ற நாட்டிலிருந்து தந்தங்கள், மயில், எபோனி அதாவது கருங்காலி போன்றவற்றை இறக்குமதி செய்திருக்கிறார். இல்லை, அப்போ கருங்காலி வந்து இலங்கையிலையும் இருக்குதே, அப்போ இலங்கை கருங்காலியாக தான் இருக்கும். இல்லை, அது இந்தியாவில் விளைந்த கருங்காலி, சவுத் இந்தியா ஸ்பெஷலி. ஸோ எல்லாற்றையும் கூட்டி கழித்து பார்க்கும்பொழுது பாண்டியர்கள் என்பது மிகப்பெரிய பேரரசாக, வெளிப்படையாக சொல்லப்போனால் இந்த உலகத்தின் முதல் பேரரசு என்பது ஆதிசிவனாரால் தோற்றுவிக்கப்பட்ட பாண்டிய பேரரசு. புரியுதுங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்த பதிவுகளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.